வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமா கடந்த சில மாதங்களாக நல்ல ஃபேமிலி கண்டென்ட்களை கொடுத்து வருகிறது. அதுவும் ஹிட் அடித்து வருகிறது. அந்த வரிசையில் Rajavel இயக்கத்தில் இன்று வெளிவந்துள்ள ஹவுஸ் மேட்ஸ் படத்தை பற்றி பார்க்கலாம். இது ஃபேமிலி கூட கொஞ்சம் ஃபேண்டசி கலந்த ஒரு மிக்ஸ். தர்ஷன் தனது காதலியான அர்ஷாவை கல்யாணம் செய்யதான் ஆசைப்படுகிறார். அப்பாவிடம் கேட்டதும் அவர் முதலில் வீடு வாங்கு, அப்புறம் கல்யாணம் என்கிறார். அதனால் தர்ஷன் வேளச்சேரியில் ஒரு 12 வருட பழைய அபார்ட்மெண்ட் வாங்கி குடியேறுகிறார். அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அமானுஷ்யமான சம்பவங்கள் தொடங்குகிறது. வீட்டில் யாரோ இன்னும் இருக்கிறார்கள் போல ஒரு உணர்வு. அதே நேரத்தில் காளி வெங்கட் வீட்டிலும் அதே மாதிரியான அனுபவங்கள். ஒரு கட்டத்தில் இருவரும் வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்று சுவரில் எழுத, அங்குதான் பெரிய ட்விஸ்ட். அவங்க இருவரும் இருக்கிறதா ஒரே வீட்டில தான், ஆனா வேற காலகட்டங்களில். காளி வெங்கட் 2012இல், தர்ஷன் 2022இல். பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் மீதி கதை. இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸான கான்செப்டை எளிமையாக கூறியதற்காக இயக்குனர் ராஜவேலை பாராட்ட வேண்டும். நடிப்பில் தர்ஷன், அர்ஷா, வினோதினி எல்லாம் சிறப்பாக செய்திருக்காங்க. ஆனா ஷைன் பண்றது காளி வெங்கட் தான். சுவர் வழியாக இரண்டு காலகட்டங்கள் பேசும் காட்சி சிம்பிளி சூப்பர். அங்க நடந்தது இங்க நடக்கும், ஃபேன் ஆன் பண்ணா இங்க ஃபேன் சுத்தும் போன்ற சீக்வென்சஸ் ஆடியன்ஸை ஓவரா என்டர்டெயின் செய்கிறது. இரண்டாம் பாதியில் வீடு வாங்க வருபவர் பயந்து ஓடுவதும் கோஸ்டியா சைஃபையா என்ற குழப்பமும் மிக்சடா வருகிறது. ஒரு சீன்ல மின்னல் தாக்கி இரண்டு டைம் லைன்ஸ் ஒரே நேரத்தில் மெர்ஜ் ஆகுது. அதையும் சீனியர் என்ற கேரக்டர் வாயிலாக எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சித்திருக்காங்க. ஆனால் சில விஷயங்கள் சேர் நகர்றது, குழாயில தண்ணி வர்றது மாதிரி ஆடியன்ஸை சற்று குழப்புகிறது. அதோடு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் டுடேஸ் டிஜிட்டல் வேர்ல்ட்ல எல்லாம் வைரல் ஆயிரும். ஆனா இங்க லிமிடெட் குரூப்குள்ளேயே நடக்கிறது. கிளைமேக்ஸ்ல காளி வெங்கட் உயிரோட இருக்காரா என்று தெரிந்து கொள்ள தர்ஷன் போனது ஓகே. ஆனா அவ்வளவு பெரிய விஷயமா நடந்திருந்தா அதை தேடவே ஆடியன்ஸ் மனதில் வரும். அந்த ரியலிசம் கொஞ்சம் மிஸ். இருந்தாலும் கிளைமேக்ஸ் எமோஷனலா, ஸ்பிரிச்சுவலா அல்லது சயின்ஸா என்று ஆடியன்ஸுக்கு ஃபீல் வரக்கூடிய வகையில் கிளைமேக்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலா பார்த்தா சினிமாட்டோகிராஃபி சூப்பர். வெளியே அழுக்கா இருந்தாலும் வீட்டுக்குள்ள சீன்ஸ் விஷுவலி ரிச்சா இருக்கு. இசை ராஜேஷ் முருகேசன், நம்ம பிரேமம் இசையமைப்பாளர், இசையிலும் கலக்கிறார். முடிவாக சொல்வதென்றால் ஹவுஸ்மேட்ஸ் ஒரு time travel meets family fantasy flick. சிறிய குறைகள் இருந்தாலும் ஃபீல் குட் எண்டிங் தான் வெற்றி கைத்தட்ட செய்கிறது.